நடிகர் விஷாலுக்கு அப்புறம் தலைவராக இருந்ததுக்கு அப்புறம் அது கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அவர் நோஞ்சான் தயாரிப்பாளர்னாலோ அல்லது என்ன சொன்னாரோ அதெல்லாம் தயாரிப்பாளர்கள் நோஞ்சார்ல, நொந்து போய் விட்டார்கள். ஆனால் அங்கே இருந்துக்கிட்டு இங்கே அவர் வந்திருக்க கூடாது. இந்த ஹீரோ அங்கே இருக்காங்க. இந்த சூரரை போற்ற முன்வைத்து தான் பல வகையில் வீக் ஆயிட்டார். அவர் நடிக்கிற வேலையை பார்த்துருந்தா நல்லா வந்திருப்பார் பாவம். ஆக இனிமே நான் விஷாலை பற்றி பேசுறதா இல்லை, பேசி பிரயோஜனம் இல்லை.
ஒன்எஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்கள் ராஜபாரதியின் அன்பு வணக்கம். இன்றைய எஸ்ஆர் நோ நிகழ்ச்சியில் முன்னாள் விநியோகஸ்தர் சங்க தலைவரும் தயாரிப்பாளருமாகிய திரு K Rajan அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்களெல்லாம் ஒன்றாதல் கண்டே. வணக்கம். தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் விஷாலுக்கு அப்புறம் தலைவராக இருந்ததுக்கு அப்புறம் அது கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. கவர்மெண்ட்டு 9 பேரை, பாரதிராஜா உள்பட நான் 9 பேரை கமிட்டி உறுப்பினராக நியமித்து ஒரு 9 மாதம் வேலை பார்த்தோம். பிறகு கவர்மெண்ட்டை கலைச்சிட்டாங்க. பிறகு ப்ரொடியூசரை பற்றி கவனிக்க, அவர் பிரச்சனை தீர்க்க யாருமே இல்லை. அதனால் பாரதிராஜா சில சகோதரர்கள்லாம் அவங்க விரும்பி ஏதோ நடப்பு சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேலைகள் நடக்கணுன்றதால அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க விருப்பம். ஆனால் எங்களுக்கு தயாரிப்பாளர் சங்கம் இது 40 ஆண்டுகளாக சிறப்பாக நடந்து கொண்டிருப்பது. இப்போ இந்த சங்கத்துக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. நாங்கள் இதில் யார் ஜெயிச்சு வர்றோமோ அவங்க சிறப்பாக சங்கத்தை நடத்தி எங்கள் தயாரிப்பாளர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், அவங்க வளர்ச்சிக்கு பாடுபடுவோம்.
இல்லை, டி சிவா வந்து சொல்லியிருந்தார், நோஞ்சான் தயாரிப்பாளர்கள் அப்படின்னு சொன்னதுனால தான் வந்து இப்போ நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய சூழல் வந்ததுன்ற மாதிரி.
யாரை நோஞ்சான் தயாரிப்பாளர்னு சொன்னாங்க?
ஏற்கனவே இருந்த தயாரிப்பாளர்கள் இப்போ புதுசாக பாரதிராஜா ஆரம்பிச்சதுக்கான காரணமே வந்து பெரும்பாலான தயாரிப்பாளர்கள் 80% தயாரிப்பாளர்கள் வந்து ஏற்கனவே ஒரு படத்தை எடுக்கிறாங்க, அப்புறம் நிறைய டைம் எடுக்கிறதே இல்லை. அதனால இது மாதிரியான சூழல் இன்னொன்று தோற்று வைக்கிறதுக்கான காரணமாச்சுன்னு சொல்லி.
நீங்கள் டி சிவா என்ன சொன்னார்ன்ற பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர் நோஞ்சான் தயாரிப்பாளர்னாலோ அல்லது என்ன சொன்னாரோ அதெல்லாம் தயாரிப்பாளர்கள் நோஞ்சார்ல, நொந்து போய் விட்டார்கள்.
படம் எடுத்து தான் வைத்திருந்த பணத்தை எல்லாம் இழந்து விட்டார்கள். அதனால இப்போ கஷ்டத்தில் இருக்காங்களே தவிர அவங்க ஒன்றும் நோஞ்சான்கள் அல்ல. அப்படி டி சிவா சொல்லியிருந்தா அது கண்டிக்கத்தக்கது. ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு படம் எடுத்தவங்க நாளைக்கு எடுப்பாங்க, நாளைக்கு எடுத்தவங்க நாளன்னைக்கு எடுப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. எல்லாரும் படம் எடுக்கக்கூடிய தகுதி உண்டு. இந்த 800 பேர் 900 பேர் அவங்க நினைக்கிற ஆட்கள் இப்போ படம் எடுக்க போகிறாங்க. அதுக்குரிய நாங்கள் வெற்றி பெற்றால் அந்த சின்ன ப்ரொடியூசர் மீண்டும் படம் எடுப்பதற்கான பல திட்டங்களை வகுத்திருக்கிறோம் டி ராஜேந்தர் தலைமையில். அதனால் இப்போ அங்கே மட்டும் படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களா? இல்லை, 40 பேர் 50 பேருன்றாங்க. பட் இங்கே 300 பேர் இருக்காங்க, படம் எடுக்க 300 பேர் இருக்காங்க. அதனால் அது அண்ணன் பாரதிராஜா அவர்கள் அதை பற்றி இனிமேல் டச் பண்ண நாங்கள் விரும்பலை. அவங்க ஏங்க தொடங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் நாம் ஏங்குவோம்.
இது ஒற்றுமையை குலைக்காதா? இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நடிகர் சங்கத்துலையும் பாதி பாதியாக பிரிஞ்சு பிரிஞ்சு போனால் இது ஒற்றுமையை குலைச்சிடாதா? இது
இல்லை, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒற்றுமை இங்கே இருக்கிற 1300 பேர் ஒன்றா தானே இருக்கும். இப்போ ஒற்றுமை, இப்போ எலெக்ஷனில் எல்லாரும் 3 அணியாக கூட 2 அணி ஸ்ட்ராங்காக இருக்கு, இன்னொரு அணி உருவாகிறதா சொல்கிறாங்க. டி ராஜேந்தர் தலைமையில் ஒரு அணி ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு. அங்கே ராமநாராயண மகன் முரளி தம்பி அவருடைய தலைமையில் ஒரு அணி ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கு. இன்னொன்று தேனப்பன் அவர் ஒரு அணி அமைக்க போகிறதா சொல்கிறாங்க. அதனால் இங்கே ஒற்றுமை கொலவுக்கு இடமே இல்லை. நாங்கள் ஒற்றுமையாக இருக்க தேர்தல் வரைக்கும் அணியாக பிரிஞ்சு போட்டி போடுறோம். தேர்தல் முடிஞ்ச மறுநாளே ஒற்றுமை ஆயிடுவோம். வேலைகள் வேகமாக நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இல்லை, அப்படி வந்து அப்படி தான் சொன்னார் விஷால். ஆனால் வந்து அது நீங்கள் கோமா ஸ்டேஜுக்கு போயிருச்சுன்னு சொல்லிட்டீங்க.
நீங்கள்
அது அது எதுக்காக சொல்கிறோம் அப்படி? ஏன்னா ஒவ்வொருவரும் ஜெயிக்கும் போதும் அப்படி தான் சொல்கிறாங்க.
விஷால் அது வேற விஷயம். விஷால் வந்து அவர் இங்கே வந்தே இருக்கக்கூடாது. அவர் ஒரு நடிகர், நடிகர் சங்கத்தில் எப்படியோ வந்துட்டார். ஆனால் அங்கே இருந்துக்கிட்டு இங்கே அவர் வந்திருக்க கூடாது. ஏன்னா அவர் நிர்வாக திறமை இல்லை, பாவம். அவர் வந்து அடுத்தவங்க பணத்தில் படம் எடுத்து அவங்கள லாஸ் பண்ணார். அவரும் படம் எடுத்து லாஸ் பண்ணிக்குவார். இப்போ அவர் எடுத்த படங்கள்லாம் லாஸ்.
இந்த ஜனநாயகத்தில் அப்படி சொல்ல முடியாது.
வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா நான் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்போமே. வந்த பிறகு சங்கமே கெட்டு போச்சே, இருந்த பணமெல்லாம் காலி பண்ணிட்டாரு. இதுவே ஒரு ப்ரொடியூசர் மட்டுமே இருந்தவர் தலைவராக இருந்தாங்களே இது வரைக்கும், இந்த பணத்தை ட்ரஸ்ட் பணத்தை கவுன்சில் பணத்தை வளர்த்தார்களே தவிர டோட்டலாக 13 கோடி ரூபா ட்ரஸ்டில் 7 கோடியே 80 லட்சம் இருந்தது.
கவுன்சிலில் 5 லட்சத்துக்கு மேலே இருந்தது, 5 கோடிக்கு மேலே இருந்தது. இவர் தலைவரான பிறகு காலி ஆயிடுச்சு. இப்போ அவர் இங்கே வந்தே இருக்கக்கூடாது. அவர் ஒரு நடிகர், நடிகர் சங்கத்தில் எப்படியோ வந்துட்டார். ஆனால் அங்கே இருந்துக்கிட்டே இங்கே அவர் வந்திருக்க கூடாது.
யாராவது தயாரிப்பாளர்களுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் கூட நாங்கள் பிச்சைக்காரர்கள் இல்லைன்னு சொன்ன காரணமும் உண்டு.
அதெல்லாம் அப்படியெல்லாம் பிச்சைக்காரர்கள்னு யாரும் சொல்லலை.
இல்லை, பிச்சைக்காரர்கள் இல்லைன்னு நாங்கள், நீங்கள் எதுக்கு வந்து பணமாக கொடுத்துருக்கலாம்னு சொன்னீங்க இல்லையா ஒரு முறை.
அதில் இல்லை நான் சொல்ல, நான் ரஜினிகாந்த் சார்கிட்ட நான் கேட்டேன், எல்லாருக்கும் உதவி பண்ணுறீங்க, எங்கள் தயாரிப்பாளர்கள் தானே நடிகர்கள்லாம் உருவாக்குறாங்க, இயக்குநர்கள்லாம் எங்கள் தயாரிப்பாளர் தான் வளர்க்குறாங்க, எங்கள் பணத்தை இழந்து உங்களை வளர்க்குறோம், அதனால் இப்போ எங்கள் ப்ரொடியூசர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டேன். அவர் ஏதோ அரிசி மளிகை எல்லாம் கொடுத்தாரு. ஒரு சிலர் அந்த நீங்கள் சொல்கிறது சரிதான், அதை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அது 1-2 பேர் தான். ஆனால் 450 ப்ரொடியூசர் குடும்பத்துக்கு ஒரு உதவி இருந்தது, அதைத்தான் நம்ம நன்றியோடு பார்க்கணும்.
அண்மையில் ஓடிடியில் வந்து படங்கள் வெளியிறதை வந்து வரவேற்றார் பாரதி ராஜா. அதனுடைய கருத்து என்ன உங்களுக்கு?
இல்லை, வேற வழியே இல்லை. பாரதா நான் கூட தான் வரவேற்று பேசினேன். தியேட்டர் கிடைக்காம ரிலீஸ் ஆகாமல் இருக்க அதை கூப்பிட்றாங்களா, வாங்க உங்கள் படம் ரிலீஸ் பண்ணலையே எங்கள் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க யாருன்னா கூப்பிட்டாங்களா? அவங்க வர கஷ்டத்தை சொல்கிறாங்க, தியேட்டர் திறக்கல, படத்தை வெளியே கொடுத்துறாதீங்க அப்படின்றாங்க. கொடுக்காம நாம் இருக்கமே, வாங்காமல் இருக்குது, அந்த படத்துக்கு ஏதாவது ஒரு ஆதரவு கொடுங்களேன். அதனால் இப்போ இருக்கிற சரி சார், இப்போ அந்த தமிழ் ராக்கெட்ஸ் என்னமோ தெரில மூடிட்டாங்கிறான்.
ஆமாம்,
தமிழ் திரை உலகில் ரத்தத்தை குடித்தவன் திருட்டு விசிடி தயாரிச்சு இப்போ என்னமோ படங்கள் இல்லை, ரிலீஸ் ஆகலை, அதனால் அவர் கம்பெனி லாஸ் ஆனன்னு தெரில, இப்போ மூடிட்டார். இப்போ இந்த படம் ஒரு வருஷம் 2 வருஷமாக நாங்கள் காத்திருந்தா அது அவன் திருட்டு ராக்கெட்லேயோ ஏதோ ஒன்று வந்துருச்சுன்னா எங்கள் ப்ரொடியூசர் கதி என்ன?
cinema வந்தபோது நாடகம் அழிஞ்சு போகணும்னு சொன்னாங்க. இப்போது ஓடிடி வந்தபோது இப்போ சினிமாவுக்கான சூழல் வரும்னு சொல்கிறாங்க.
டிவி வந்த பிறகு டிவியில் படம் போட்ட பிறகு கூட cinema அழிஞ்சிடும்னு சொன்னாங்க, அழியலையே. அதனால ஓடிடி வந்தாலும் அழியாது சார். ஓடிடி வந்தாலும் நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், எங்கள் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே திரை, அது மட்டும் இல்லை ஹீரோஸும், நீங்கள் அந்த தியேட்டரில் மக்கள் குவிந்து ரஜினி படம், விஜய் படம், அஜித் படம், தம்பி ரவி, ஜெயம் ரவி படம், சிவகார்த்திகேயன் படம், விஷால் படம், தனுஷ் படம், எந்த ஹீரோவாக இருக்கட்டும், அது அவங்க ரசிகர்களும் மக்களும் தியேட்டரில் வந்து பார்த்து குதூகலித்து கைதட்டி ஆரவாரம் பண்ண அவங்க வாங்குற சம்பளத்தை விட அதிகமான மகிழ்ச்சி. அதனால ஹீரோக்களும் ஓடிடி விரும்பலை. சரி, பொன்மகள் வந்தாலும் ஒரு படம் வந்தது, எவ்வளோ பேருக்கு தெரிஞ்சது?
தியேட்டரில்
இல்லை, அவர்களுக்கு லாபம் கிடைச்சிருச்சு தானே,
அவங்களுக்கு கிடைச்சது. ஆனால் அது மாதிரி எல்லா படம் வாங்கிட்டானா ஓடிடி மட்டும்? ஓடிடி எல்லா படமும் வாங்குறான். சூர்யா, கார்த்திக் என்ற ஹீரோ அங்கே இருக்காங்க. இந்த சூரரை போற்ற முன் வைத்து தான் அந்த பொன்மகள் வந்தால் படம் வந்து வாங்கினது. இப்போ சூரரை போற்று பேக்கேஜ் மாதிரி பேசி தான் வாங்கினது.
ஒரு பேக்கேஜ் மாதிரி.
எல்லா படத்தையும் வாங்கினா. இப்போ பாருங்க, நம்ம பொட்டு அம்மன், மூக்குத்தி அம்மன் அதுவும் கொடுத்துட்டாங்க.
ஆனால் அது கூட சர்ச்சைக்குள்ளாயிருக்கு, மதம் சார்ந்து அவங்க பேசப்படுகிறதுன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் வரும் சார், சும்மா பண்ணிட்டு இருப்பாங்க. அது அவன் காமெடி. ஆர்ஜே பாலாஜி அரசியல் கலந்து ஒரு பக்தி படம் மாதிரி பண்ணியிருக்காரு. அது வந்து சில மதத்துக்காரங்க ஏதாவது ஒன்று பண்ணால் அது அந்த படத்துக்கு விளம்பரமாக தான் ஆகுதே தவிர மக்கள் அப்போ தான் ஆர்வமாக பார்க்கணுங்கிறான். அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. பட் அந்த படம் வந்துடுது இன்னைக்கு. அது தியேட்டருக்கு வந்ததா பெரிய வரவேற்பு பெற்றிருக்கும்.
ஹீரோக்களுக்கு இப்போ வந்து அவங்களுடைய சம்பளத்துலேருந்து ஒரு 30% குறைச்சிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை ஒத்துக்கிற மாதிரி தெரியல. இதற்கான காரணம் என்ன, எப்படி இருக்க முடியாது?
இல்லை இல்லை, ஒத்துக்கிற மாதிரி தெரியலன்னு இல்லை, ஒத்துக்கிறாங்க. அது ப்ரொடியூசரும் ஹீரோவும் பேசி எதை பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க சார். ஏன் ஹீரோவுக்கு தெரியாதா ஆடியன்ஸ் படம் பார்க்கல வரமாட்டாங்க, ப்ரொடியூசர் டோட்டல் லாஸ் ஆவார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதா? கொரோனாவில் அவங்களே ஷூட்டிங் போக முடியல.
அவங்களுக்கு தெரியணும்னா ஏன் கோரிக்கை வைக்கணும், வெளியே பகிரங்கமாக ஏன் வைக்கணும்?
இல்லை, அது சிலர் வைக்கிறாங்க, சிலர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, சில ப்ரொடியூசரும் நடிகரும் பேசி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ரஜினி சாரும் என்ன நஷ்டம் வருதோ அதை பார்த்துக்கலாம்னு சொல்லி
இதை வந்து ஒரு அஜெண்டாவாகவே கொண்டு வரலாம். நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் சேர்ந்தே ஒரு இப்படி அப்படி கொண்டு வந்தால் சரியாக போயிடணும்.
கொண்டு வர போறோம், கொண்டு வர போறோம். ஆமாம் ஆமாம், இணக்கமா.
ஏன்னா தனித்தனியாக பேசிக்கொள்வது சரியாக இருக்காது இல்லையா?
இல்லை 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 இல்லை, கரெக்ட் நீங்கள் சொன்ன அது ஒரு இணக்கமாக தான் பண்ண போகிறோம்.
இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் பிரச்சனை வரும்போது நீங்கள் அதை வந்து அதுக்கான ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்கலாம்ல, அதை ஒரு போராட்டமாக கொண்டு வந்திருக்கலாம்ல.
எதை எதை போட்டா போற
இப்போ விஷால் கொண்டு வந்திருந்த போது அதில் வந்து நமக்கான கோமா ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு அதில் எதுவுமே இல்லாதுன்னு சொல்லும்போது நீங்கள்லாம் அதுக்கான எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கான போராட்டத்துக்கு பண்ணியிருக்கலாம் தானே?
எதிர்ப்பு தெரிவிச்சமே. அவர் சங்கம் வந்து சேம்பரில் இருக்கு. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எங்கே எங்குச்சு? ஃபிலிம் சேம்பரில் தான்.
சேம்
அதான் ரிஜிஸ்டர்டு. இது இல்லாமல் டி நகரில் ஒரு ஆஃபீஸ், பல லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து மாதம் 2 லட்சம் வாடகைக்கு ஒரு இடம் பிடிக்கிறார். அங்கே ஏதோ விசிடி பிடிக்கிறேன்னு 15 பேரை வேலைக்கு வைக்கிறார். இருக்கிற பணத்தெல்லாம் காலி பண்ணுறார். விசிடி ஒன்றும் பிடிக்கல.
நடிகர் சங்கம் கட்டிடம் நாங்கள் வந்து கட்டித்தரோம்னு சொல்லியிருந்தாங்களே,
ஆமாம், கட்டி அதையும் கட்டி முடிக்கல. ஆக அவர் பல வகையில் வீக் ஆயிட்டார். அவர் நடிக்கிற வேலையை பார்த்துருந்தா நல்லா வந்திருப்பார். பாவம், ஒரு 10-20 படம் நல்லா பண்ணி ஒரு ஸ்ட்ராங் ஆன பிறகு அவ அரசியலோ நடிகர் சங்கமோ போயிருக்கல. சின்ன பிள்ளை, என்ன 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவர் ஏதோ பேராசைப்பட்டார், நிர்வாகம் பண்ண முடியல, இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறார். நம்ம அதை பற்றி இல்லை. அன்னைக்கு நாங்கள் ஒரு எதிர்ப்பு தெரிவித்ததால் தான் அந்த பூட்டு போட்டோம். எது ரிஜிஸ்டர் சங்கம் எல்லாம் வாடகைக்கு எடுத்தாங்களோ அதை பூட்டு போட்டோம். மெயின் சங்கத்தை பூட்டு போடல.
அங்கே தான் பல ரெக்கார்டுகள் எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கே கிடைச்சது, ரிஜிஸ்ட்ரார் சொசைட்டிக்கு என்ன ஊழல்லாம் நடந்திருக்குன்ற இதை அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க கவர்மெண்ட். இப்போ ஆடிட்டிங் போட்டு அது ரெடி ஆகிட்டு இருக்கு. விஷால் மேல் நடவடிக்கை அது கவர்மெண்ட்டை பொறுத்தது, வர்ற நிர்வாகத்தை பொறுத்தது. ஆக இனிமே நான் விஷாலை பற்றி பேசுறதா இல்லை, பேசி பிரயோஜனம் இல்லை. அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல.
முன்னதாக வந்து நீங்கள் வந்து மீட்டு பற்றி ஒரு இதில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது வந்து மீட்டு தேவையா அப்படிங்கிற அளவுக்கு ஏன், அதனால் என்ன, அது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க.
எங்கே சொல்கிறாங்க?
இல்லை, சின்மயி போன்றவர்கள் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அப்போ ஆரம்பத்தில் வந்து, ஏன்னா எங்களுக்கான பாதுகாப்பான ஒரு மீட்டு வந்து வந்திருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து இதை பற்றி பேசுகிறோம், இல்லைன்னா இதை பற்றி பேசவே முடியாது திரைத்துறையில். ஏன்னா இன்னைக்கு கூட இந்த மும்பை போன்ற அங்கெல்லாம் கூட கங்கனா ரணாவத் போன்ற ஆளுகள் கூட இன்னமும் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை இருக்க தான் செய்யுதுன்னு சொல்கிறாங்க.
அதனால் சார், பாலியல் தொல்லை என்பது சாதாரண இல்லை. எனக்கு நெஞ்சமெல்லாம் பதறுது. என் 7 வயசு பெண் குழந்தை, 13 வயசு பெண் குழந்தையெல்லாம் குடிகார பாவிங்க அநியாயம் பண்றானுங்க. என் சின்ன குழந்தைகளை மிருகத்தனமா அந்த மாதிரி இதை அவனை வெட்டணும். சட்டத்தில் அன்னைக்கே அவனை வந்து தண்டிக்கணும். அது இல்லை, சட்டத்தில்.